யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலும் எங்களின் ஆட்சியே சபையில் நேற்று ஜனாதிபதி சபதம். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலும் தம்முடைய அரசாங்கமே ஆட்சி அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் அர்ச்சுனா எம்பி மீது மான நஷ்ட வழக்கு, நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்க கோரிக்கை என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நாட்டை காட்டிக் கொடுக்கும் எந்த ஒரு உடன்படிக்கையிலும் கைச்சாத்திடவில்லை, இந்திய விஜயம் குறித்து அமைச்சர் விஜித ஹேரத். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வழக்கின் தீர்ப்பு முப்பத்தி ஓராம் திகதி. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பிலான வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வழங்கப்படும் என உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அனுர விக்ரமசிங்கவின் ஆட்சியா நடைபெறுகிறது, சபையில் எதிரணி கேள்வி என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அர்ஜுனா எம்பியின் உரை ஹன்சாட்டிலிருந்து நீக்கம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு பதினாறாயிரம் மெட்ரிக் டன் அரிசி நேற்று மாலை வரை இறக்குமதி, வரி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள அரசு திட்டம், சபையில் ஜனாதிபதி அறிவிப்பு என்ற செய்திகளோடு வடக்கு மாகாணத்திற்கு இரு புதிய செயலாளர்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளாக பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் முப்பது நபர்கள், சட்டமா அதிபர் திணைக்களம் தகவல். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் தரவுகளின்படி கடந்த ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய குற்ற குற்றங்களுக்காக ஆறு பேரும், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களுடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக இருபத்தி நான்கு பேரும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக மாரடைப்பினால் மரணிப்போரின் எண்ணிக்கை வவுனியாவில் உயர்வு. வவுனியா பொது வைத்தியசாலையில் இவ்வாண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரையான பத்து மாத காலப்பகுதியில் மாரடைப்பால் நாற்பத்தைந்து பேர் மரணமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மனித உரிமை மீறல் குறித்து நாளாந்தம் அறுபது முறைப்பாடுகள். மனித உரிமை மீறல் தொடர்பில் நாளாந்தம் அறுபது முறைப்பாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெறுவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் செயலாளர் நிமல் ஜி புஞ்சேவா தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தில் ஒரு வசனத்தையேனும் திருத்தவில்லை, ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டு. வன்னி பாடசாலைகளில் வளங்கள் பற்றாக்குறை சபையில் சுட்டிக்காட்டிய ரவிகரன் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் தேவைப்பாடுகள் தொடர்பில் ஆராய்வு. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் தேவைப்பாடுகள் மற்றும் மேம்பாடுகள் தொடர்பில் மருத்துவமனையின் நோயாளர்கள் நலன்புரி சங்கத்தினரும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இடம்பெற்றது என்ற செய்தியோடு பேராசிரியர் ஸ்ரீ கணேசனுக்கு இணுவிலில் பாராட்டு, சுவரொட்டி போட்டியில் முதலிடம் பெற்ற யாழ் வேம்படி மாணவி கௌரவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனத்திற்கு சீல் வைப்பு, வவுனியாவில் அதிகாரிகள் அதிரடி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. விவசாய உற்பத்திகள் மற்றும் உள்ளீடுகளை விற்பனை செய்து வரும் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் சீல் வைக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. யாழில் விபத்தில் சிக்கி ஐவர் காயம். கொழும்பிலிருந்து பயணிகளை ஏற்றி வந்த அதிசொகுசு பேருந்து ஒன்று சிறிய ரக உளவியந்திரத்துடன் மோதி விபத்தில் சிக்கியதில் ஐவர் காயமடைந்துள்ளனர். நேற்று காலை ஏ நைன் வீதி மிருசுவில் பகுதியில் இவ்விபத்து ஏற்பட்டது ஏற்பட்டது. காயமடைந்தவர்கள் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் மூவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க அலுவலர்கள் சிலரின் சிலரிடம் மக்களை பழிவாங்கும் சிந்தனை, வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. அரசாங்க அலுவலகர்களிடம், அதுவும் புதிதாக பதவியேற்ற நிர்வாக அலுவலகர்கள் சிலரிடம் மக்களை பழிவாங்கும் அலைக்கழிக்கும் சிந்தனை இருப்பதாக நான் அவதானிக்கிறேன். இந்த எண்ணங்கள் இந்த எண்ணங்களை மாற்றுங்கள் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். இதேவேளை போரால் பாதிக்கப்பட்ட எங்கள் மக்களை, எங்கள் மாகாணத்தை நாங்கள் எல்லோரும் இணைந்துதான் முன்னேற்ற வேண்டும் என்றும் அவர் கூறினார். வடக்கு மாகாண பண்பாட்டு பெருவிழாவும் வடந்தை நூல் வெளியீடும் மன்னார் நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் உரையாற்றும் போதே ஆளுநர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சந்தை சுற்றுவட்ட வீதியில் நடைபாதை அமைப்பு வியாபாரிகளை அகற்றிய போலீசார். பட படகு விபத்து. வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்பகுதியில் இருந்து மீன்பிடிக்க சென்ற படகு ஒன்று விபத்துக்குள்ளானது. காலநிலை மாற்றம் காரணமாக இன்று பத்தொன்பதாம் திகதி வரை மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டு எச்சரிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த எச்சரிக்கையை மீறி மீன்பிடிக்க சென்ற படகே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. படகில் பயணித்த இருவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியதுடன் ஒரு தொகுதி மீன்பிடி வலைகள் கடலுடன் அடித்துச் செல்லப்பட்டன. சம்பவ இடத்திற்கு விரைந்த அப்பகுதி மீனவர்கள் குறித்த இரு மீனவர்களையும் பாதுகாப்பாக மீட்டு விபத்துக்குள்ளான படகையும் கரைக்கு கொண்டு வந்தனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அரசாங்கத்தின் பெரும்பான்மை ஆணைக்கு அஞ்ச போவதில்லை, சமிந்த விஜயஸ்ரீ எம்பி தெரிவிப்பு.
தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத ஆயிரத்தி நாற்பது வேட்பாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாம் காலாண்டில் பொருளாதாரம் ஐந்து தசம் ஐந்து வீதம் வளர்ச்சி என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசில் வினாத்தாள் விசாரணை அறிக்கை இன்று தாக்கல் செய்க. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளில் மூன்று வினாக்கள் கசிந்த சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கையை இன்று காலை ஒன்பது மணிக்கு முன்னர் தாக்கல் செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. மேலதிக செய்திகளாக பதிமூன்று குறித்து இந்தியா கூறிய கருத்து என்ன, பகிரங்கப்படுத்த கோருகிறது பெரமுன. மேல் மாகாணத்தில் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் வெற்றிடங்கள், கந்தளாய்க்குளத்தின் நான்கு வான்கதவுகள் திறப்பு, இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரிகளின் படங்களை பயன்படுத்தி மோசடி என்றவாறும் இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தென்னை விவசாயிகளுக்கு விரைவில் உர நிவாரணம். தற்போது தேங்காய் நெருக்கடிக்கு தீர்வாக தென்னை விவசாயிகளுக்கு உர நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விவசாய பண்ணைகள் தனியார் மயப்படுத்தலா, ஹேசா விதானகே சபையில் கேள்வி. தனியாக பரீட்சை எழுதியதை நிரூபித்தால் வெளியேறுவேன் நாமல் ராஜபக்ஷ என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பல பகுதிகளில் காற்றின் தரம் மீண்டும் மோசமான நிலையில். கொழும்பு, கண்டி, காலி மற்றும் வடமாகாணத்தில் காற்றின் தரம் மீண்டும் மோசமான நிலையை எட்டியுள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அண்மையாக அண்மை காலமாக மோசமான வால்நிலை வானிலை மற்றும் கால்நிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் சாதகமற்ற நிலையில் உள்ளது. இதேவேளை யாழ் மாவட்டத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்திற்கு தொடர்ச்சியான பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறும் பாதகமான காரணிகள் இருப்பின் நீதிமன்றில் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு நேற்று முன்தினம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் பரிசோதனைகளின் போது யாழ் மாவட்டத்தில் தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவில் காற்றின் தரம் காணப்படுமாயின் அது தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆராயுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாண பகுதியை சேர்ந்த உமாசுகி நடராஜா என்பவரால் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதியரசர் நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக, எதிர்க்கட்சிகள் கடும் அமளி, இரு அவைகளும் ஒத்திவைப்பு, ஜெய்பீம் முழக்கத்தால் அதிர்ந்த பாராளுமன்று, இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இந்திய பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஜெய்பீம் ஜெய்பீம் என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். அதனால் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. அத்தோடு அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, சிரியாவில் இருந்து இரண்டாயிரம் கோடியுடன் ரஷ்யா தப்பிச் சென்ற ஆஷாத், ஜார்ஜியாவில் இந்திய உணவகத்தில் விஷவாயு தாக்கி பன்னிரண்டு பேர் உயிரிழப்பு, மொசாம்பிகை தாக்கியது தாக்கிய சூறாவளியால் முப்பத்தி நான்கு பேர் பலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, விஷச்சாராயம் அருந்தி துருக்கியில் முப்பத்தி ஏழு பேர் பலி, ரஷ்ய ஜெனரல் உயிரிழப்பு, உக்ரைன் உரிமை கோரல் என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. இறுதியாக ரஷ்யாவில் குண்டுவெடிப்பு, அணுசக்தி பாதுகாப்பு படை தலைவர் பலி என்றவாறு உலக செய்திகளும், ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டுச் செய்திகளாக இந்திய ஆஸ்திரேலியா இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி சாம்பியன் முடி சமனில் முடிந்தது, தரவரிசை பட்டியலில் மந்தனா முன்னேற்றம் என்றவாறும், இந்திய கிரிக்கெட்டின் ஜாம்பவான் அஸ்வின் விராட் கோலி புகழாரம் என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக, கல்வி தகமையை நேற்று சபையில் முன்வைத்தார் சஜித், அது போலி என நிரூபித்தால் பதவி விலக தயார் என அறிவிப்பு. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தனது கல்வி தகமைகளை நேற்று சபையில் சமர்ப்பித்தார் என்ற செய்தியோடு, யாழில் எலிக்காய்ச்சலால் இதுவரை நூற்றி பத்து பேர் பாதிப்பு, அரசாங்க நிதிக்குழு தலைவராக ஹர்ஷ, அதானி குழுமத்துடன் இணைந்து பணியாற்றுவதில் தடையில்லை சபையில் கூறினார் ஜனாதிபதி என்ற செய்தியோடு, வைத்தியர் சத்தியமூர்த்தியை பொறுப்புகளில் இருந்து நீக்குக சபையில் கோரிய அர்ச்சுனா எம்பி. வைத்தியர் சத்தியமூர்த்தியை யாழ் போதனா வைத்தியசாலை பொறுப்புகளில் இருந்து அகற்றுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் போதனா வைத்தியசாலையில் மூன்று வருடங்களுக்கு முன்னர் எந்தவித ஒப்பந்தங்களுமின்றி நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகள் சேவையாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பள சம்பளமும் ஒதுக்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் குறித்த தொகை ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருந்தது. இது ஒரு மிலேச்சத்தனமான குற்றம். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட பணியாட்களுக்கு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலம் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட பணியாட்கள் வைத்தியசாலை சென்ற போது வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்ட காவலாளிகளால் வெளியேற்றப்பட்டனர். அதன்போது அவர்கள் என்னுடன் தொடர்பு கொண்டு தீர்வை பெற்று தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர் என்று வைத்தியர் சத்தியமூர்த்தியை பொறுப்புகளில் இருந்து நீக்குக என்றவாறு அர்ச்சுனா எம்பி சபையில் கோரினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
மோடியின் வலியுறுத்தலை நாங்கள் ஏற்க மாட்டோம் கூறுகிறார் சுமந்திரன் என்ற செய்தியோடு இந்தியா உட்பட முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு மிக விரைவில் இலவசமாக விசா என்ற செய்திகளும் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் தப்பிக்கவே முடியாது, அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார. கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் சட்ட நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க முடியாது என அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார் என்ற தலைப்பு செய்தியோடு வலம்புரி புலந்திருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக ரூபா நூறு மில்லியன் நஷ்ட ஈடு கோரி யாழ் போதனாவின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தியால் அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக வழக்கு தாக்கல். பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனிடம் நூறு மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு கோரி யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தி யாழ் மாவட்ட நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. நாட்டுக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையும் கைச்சாத்திடவில்லை விஜித கேரத் என்ற செய்தியும், இணுவிலில் இளைஞன் சடலமாக மீட்பு, யாழில் இதுவரை நூற்றி பத்து பேருக்கு எலிக்காய்ச்சல் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் காணப்படுகிறது. அர்ச்சுனா எம்பியால் பாராளுமன்றில் குழப்பம் எச்சரித்த சபாநாயகர். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய பாராளுமன்ற அமர்வின் போது குழப்பம் விளைவிக்கும் வகையில் செயற்பட்டார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி அனுர அடுத்த மாதம் சீனா விஜயம் என்ற செய்தியும், பயங்கரவாத குற்றத்தடுப்பு விசாரணைக்கு அழைப்பு, போலி கடிதம் தயாரித்த இருவர் முல்லைத்தீவில் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றியே தீருவோம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்ற செய்தியும், சட்டவிரோத மணல் அகழ்வு டிப்பரை நாற்பது கிலோமீட்டர் தூரத்தை அடக்கிய போலி பருத்தித்துறை போலீசார் என்ற செய்தியும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் சீனாவின் ஒத்துழைப்பை தொடர்ந்து எதிர்பார்க்கிறோம், சீன பிரதிநிதியிடம் ஜனாதிபதி தெரிவிப்பு என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மீண்டும் ஆட்சி அமைப்போம் ஜனாதிபதி பகிரங்க அறிவிப்பு. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டும் தமது அரசாங்கமே ஆட்சியை அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்க அறிவிப்பு ஒன்றை விடுவித்திருக்கிறார். பிப்ரவரி முதல் தனியார் வாகனங்கள் இறக்குமதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனியார் பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக முன்மொழியப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற நிதிக்குழு தலைவராக ஹர்ஷ என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசியின் வெற்றியை தட்டி பறித்த மழை, சமநிலையான டெஸ்ட் போட்டி என்ற செய்தியும், விடைகொடு மனமே ஓய்வினை அறிவித்த அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய கிரிக்கெட் அணியின் சுழற்பந்து நட்சத்திரம் ரவிச்சந்திரன் அஸ்வின் நேற்று தெரிவித்தார். பிரிஸ்பேனில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது போட்டியை தொடர்ந்து நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அஸ்வின் ஓய்வை அறிவித்தார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இருபத்தி ஏழு ஓட்டங்கள் வித்தியாச வித்தியாசத்தில் பங்களாதேஷ் அணி வெற்றி என்ற செய்தியும், நியூசிலாந்து அணியின் கேப்டனாக மிச்சல் சாண்ட்னர் என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பேரளவ பேரவலத்தின் சாட்சியாக முள்ளிவாய்க்காலில் நினைவாலயம் ரவிகரன் எம்பி கோரிக்கை என்ற செய்தியும் வலம்புரி நாளிலே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் விபத்துக்குள்ளான சொகுசு பேருந்து முற்றாக சேதமடைந்த உளவு இயந்திரம், மிருசுவில் சம்பவம், ரெண்டு பேர் படுகாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தமிழரசு கட்சி ஆரம்பமாகி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி, தந்தை செல்வா சதுக்கத்தில் அனுஷ்டிப்பு என்ற செய்தியோடு மதுபான உற்பத்தி நிலையம் போலீசாரினால் முற்றுகை, ஒருவர் கைது, அறுபது லிட்டர் கோடா மீட்பு. யாழ் யாழில் சட்டவிரோதமாக மதுபான உற்பத்தி நிலையம் போலீசாரினால் முற்றுகையிடப்பட்டு அறுபது லிட்டர் கோடாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும், சாகவச்சேரி மருத்துவமனையின் தேவைப்பாடுகள் தொடர்பில் ஆளுநருடன் கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கல்வி நிறுவனங்கள் நிறுவன வாயில்களில் நெரிசல் நெரிசல்களை தவிர்க்க வேண்டும், நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலர் அறிவுறுத்து என்ற செய்தியும், யாழ் தொழில்நுட்பவியல் கல்லூரி கற்கை நெறிகளுக்கான தேர்வு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வருமான வரியில் திருத்தம், I M F உடன்பாடு, ஜனாதிபதி அனுர என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிவாரண விலையில் தேங்காய், சமித் வித்யா ரத்ன. அரச காணிகளில் விளையும் தேங்காய்களை சதோச ஊடாக நிவாரண விலையில் மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் சமித வித்யாரத்ன தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் வனுவாடுவை புரட்டி போட்ட நிலநடுக்கம், பதினோரு பேர் உயிரிழப்பு, இருநூறு பேர் படுகாயம், ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் பாதிப்பு, கட்டடங்கள் வீடுகள் சேதம், உயிரிழப்பு உயரலாம் என அச்சரி அச்சம். பசிபிக் பெருங்கடலின் தெற்கே ஓசியானா பகுதியில் அமைந்துள்ள வனுவாடுவில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. துபாயில் வினோத சாகசம் வைரலாகும் வீடியோ என்ற செய்தியும், புதிய நிதியமைச்சரை நியமித்தது ட்ரூடோ என்ற செய்தியும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அதானி குழுமத்துடன் பணியாற்றுவதில் ஆட்சேபனை இல்லை ஜனாதிபதி என்ற செய்தியும், சைகை மொழியை அரச மொழியாக அங்கீகரிக்க கோரி கவன ஈர்ப்பு பேரணி என்ற செய்தியும், இலங்கைக்கு கடத்தவிருந்த நானூற்றி ஐம்பது கிலோ கடல் அட்டைகள் மீட்பு. இலங்கைக்கு கடல் வழியாக கடத்துவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அடுத்த வேதாளை தெற்கு தெருவில் உள்ள வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நானூற்றி ஐம்பது கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் தனிப்பிரிவு போலீசாருக்கு மண்டபம் அடுத்த வேதாளை தெற்கு தெருவில் உள்ள வீட்டில் இலங்கைக்கு கடல் வழியாக கடத்து கடத்துவதற்கு தடை செய்யப்பட்ட பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலினை அடுத்து நானூற்றி ஐம்பது கிலோ கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. வவுனியா சந்தை சுற்றுவட்ட வீதியில் நடைபாதை அமைப்பு விற்பனையில் ஈடுபட்டவர்களை அகற்றிய போலீசார் என்ற செய்தியும், மன்னாரில் இடம்பெற்ற பண்பாட்டு பெருவிழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக யாழ் பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்ற ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் யாழ் போதனாவில் நூற்றி எழுபது சிற்றூழியர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றது அர்ச்சுனா எம்பி என்ற செய்தியும், கல்வி தகமை தொடர்பில் தொடர்பான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பதவி பதவி விலகுவேன் நாமல் எம்பி என்ற செய்தியும், கல்வி தகமைகளை சபையில் முன்வைத்த சஜித் என்ற செய்தியும், தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான வழக்கு எதிர்வரும் முப்பதாம் முப்பத்தோராம் தேதி தீர்வு. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பிலான வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வழங்கப்படும் என உச்ச நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்தியாக வடக்கு மாகாண சபைக்கு இரு செயலாளர்கள் நியமனம். வடக்கு மாகாண சபைக்கு இரண்டு புதிய செயலாளர்களுக்கான நியமனம் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்களால் நேற்று புதன்கிழமை ஆளுநர் செயலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. வடக்கு மாகாண பொதுச் சேவை ஆணைக்குழுவின் செயலாளராக பொ குகநாதன் அவர்களும், சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் செயலாளராக திருமதி ப ஜெயராணி அவர்களும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகத்தினால் நியமன கடிதம் வழங்கி நேற்று கௌரவிக்கப்பட்டனர் என்ற செய்தி வலம்புரியினுடைய இறுதிப்பக்க இறுதிப்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. இதுதான் இன்றைய தினத்திலே யாழிலே புலந்திருக்கக்கூடிய இரண்டு பத்திரிகைகளும் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது.